السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لكل امرئ منهم يومئذ شأن يغنيه. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: صنائع المعروف تقي مصارع السوء، وصدقة السر تطفئ غضب الرب، وصلة الرحم تزيد في العمر. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வாழ்க்கை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, இனி வாழப்போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா தற்காலிக வாழ்க்கையாக, குறைந்த கால வாழ்க்கையாக அல்லாஹ் தஆலா நமக்கு அமைத்து தந்திருக்கின்றான். நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும், எவ்வளவு அதுக்காக பாடுபட்டாலும், ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு மேல நமக்கு வாழ முடியாது, இருக்கவும் முடியாது. இது இயற்கை.
எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நல்லதோ அல்லது கெட்டதோ, இன்பமோ அல்லது துன்பமோ, சந்தோஷமோ அல்லது கவலையோ, எது ஒன்றாக இருந்தாலும் இந்த உலகத்தில் அல்லாஹ் தாலா எவ்வளவு காலம் வாழ வேண்டும் அல்லாஹ் தாலா விதித்திருக்கின்றானோ அந்த காலத்தை என்ன செய்யலாம், இதை நாம் வந்து சந்திக்க முடியும். அதை நாம் அதை நாம் வந்து அறிந்து கொள்ளலாம். இது இந்த காலம் முடிந்த பிறகு இந்த உலகத்துக்கும் நமக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. குறிப்பா சொல்லுவாங்க இல்லையா, இப்படி சொன்னா விளங்கும்னு நினைக்கிறேன். உதாரணமா பார்க்கணும்னு சொன்னா, சாதாரணமாக ஒரு சாதாரண மனிதனுக்கு என்ன இருக்கும்? இந்த உலகத்தை பற்றிய சிந்தனை, உலகத்தை பற்றிய கவலை, இந்த உலகத்தை நாம் எவ்வாறு வாழப்போகிறோம் என்ற ஒரு என்னது ஒரு எதிர்பார்ப்பு இது இருக்கும். இது சாதாரண மனிதன் பொதுவாகவே. அதுவே வந்து ஈமான் கொண்ட மனிதனாக இருந்தால், கல்புக்குள்ள ஈமான் இருக்கு, அவர் என்ன செய்றாரு, இன்னொரு உலகத்தையும் நம்புறாரு. இந்த உலகத்தை மட்டும் இல்ல, இதுக்கு பிறகு ஒரு உலகம் இருக்கு, ஆகிரத்து அதுக்கு பேரு. அப்ப அங்க நம்மளுக்கு என்ன இருக்கு, அந்த நம்ம எப்படி சந்திக்க போகின்றோமோ, எப்படி நம்ம அல்லாஹ் கிட்ட நிற்க போகின்றோமோ, அல்லாஹ் தாலா கேட்கிற கேள்வி வந்து எப்படி பதில் சொல்ல போகின்றோமோ கவலை என்ன செய்யும், அந்த கவலையும் இருக்கும். அதாவது கவலை இரண்டாக பிரியும் ஈமான் கொண்ட மனிதருக்கு. இந்த உலகம் பற்றிய கவலை இருக்கும், ஆனா அதை விட அதிகமாக கவலை எது இருக்கும்னு சொன்னா ஆகிரத்தை பற்றிய கவலை இருக்கும். எந்த ஒரு மனிதன் வந்து இந்த வாழும் காலத்துல ஆகிரத்து சிந்தனையோடு வாழ்ந்து, நாம் இங்க மட்டும் இல்ல அங்கதான் நம்ம என்ன செய்யணும், நம்ம அந்த உலகத்தை வாழும்போது அல்லாஹ் தாலா நம்ம வந்து நல்ல முறையில சந்திக்கணும். நம்ம அந்த அல்லாஹ் கிட்ட இருக்கும்போது எப்படி சொன்னா அல்லாஹ் ரஹ்மத்து பெற்ற மக்களாக நாம் ஆக வேண்டும் என்ற சிந்தனையில் யாரு வாழ்வாரோ அவர் தான் அல்லாஹ்வுடைய பட்டியலில் மூமின் என்று பதிக்கப்படுவார். அல்லாஹ் கிட்ட பட்டியல் இருக்கு, ஒரு பதிவேடு இருக்கு. அந்த பதிவேல வந்து நம்ம ஈமான் கொண்ட மனிதன் பதிவு பண்ணணும்னு சொன்னா அதுக்கு என்ன தேவை? அதுக்கு சில விதமான வாழ்க்கை வழிமுறை நமக்கு வாழ்ந்து ஆகணும். நாம் அந்த வாழ்க்கை வழிமுறை விட்டு வெளியே போயிட்டோம்னு சொன்னா என்ன ஆயிடும்? அந்த நேரத்துல வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை, சோகத்தை சந்திக்கக்கூடிய லெவல் ஒரு அவல நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுருவோம். நம்ம ஆரம்ப உரையில சொன்ன மாதிரிதான் இந்த உலகத்துல கவலை என்பது இங்க வாழும் வரைக்கும் தான், அதுக்கப்புறம் கவலை இல்லை. ஆனா ஆகிரத்து கவலை இருக்கு பாத்தீங்களா, அங்க ஒரு கவலையை வந்து சந்தித்தா சொன்னா அதுக்கு பல ஆண்டுகள் ஆகுமா, பல ஆண்டுகள் முடிவில்லா காலம் சொல்லுவாங்க இல்லையா, முடிவே இல்லாத காலத்துல என்ன செய்யும், நம்ம வந்து அந்த கவலையோ அந்த துன்பத்தை சந்திக்கிற ஒரு நிலைமைக்கு ஆளாகிடும். அல்லாஹ் தாலா நம்ம எல்லாம் நல்லா பாதுகாப்பானாங்க. ஏன் சொல்றேன்னு சொன்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில ஒரு பெரிய கவலை இருக்கு. என்னன்னா, நம்மளோட பேர்லாம் பதிவுகள் இருக்கா இல்லைங்களா, நம்ம பேர்லாம் கரெக்டா வச்சிருக்காங்களா பதிவுல, ஏன்னா விட்டுட்டு சொன்னா நம்ம எங்க போய் இருக்க போறோம்? இது கவலை வந்து நிரந்தர கவலை, தற்காலிக கவலை தான். நம்ம எந்த விதமும் குறையும் சொல்லலை, கண்டிப்பா எல்லாம் கவலைப்பட்டுதான் ஆகணும், எல்லாம் அதை சிந்திச்சுதான் ஆகணும், யாரும் குறை சொல்லலை. ஆனா இந்த கவலைக்கு கூட இதற்காக பாடுபடக்கூடிய ஒரு குரூப் இருக்கு.
நாம கவலைப்படுவோம். நம்ம கவலை போக அல்லாஹ் என்ன செய்யணும் சொன்னா ஒரு கூட்டத்தை அல்லாஹ் நியமிச்சு நமக்கு அல்லாஹ் வேலை வாங்குறான். அல்லாஹ் அந்த மக்களுடைய முயற்சி அல்லாஹ் கபூல் செய்வானாங்க. ஏன்னா அந்த மக்கள் அவங்க பாடுபட சொன்னா நமக்கு வந்து ஃப்ரீயா வந்து பேச முடியாது இல்லைங்களா? அது வந்து ஒரு பாராட்டணும், இல்லை சொல்லல. ஆனா இந்த கவலை இது விடுங்க, நாளைக்கு மறுமையில ஒரு பட்டியல் இருக்கு, பதிவேடு. அந்த பதிவேடு எப்படி சொன்னா சொர்க்கவாசி என்று அல்லாஹ் தஆலா சில பேர் அல்லாஹ் பதிவு வச்சிருப்பான், நரகவாசின்னு அல்லாஹ் சில பேர் அல்லாஹ் பதிய வச்சிருப்பான். நம்முடைய பேர் எதுல இருக்கும்? சஹாபாக்கள் பட்ட கவலை அதுதான். இன்னைக்கு நான் பூமியில வாழக்கூடிய இதே இந்த பூமியில வந்து எல்லா மக்களும் வாழ்ந்து சென்று இருக்கிறாங்க. நாம் அனுபவிக்கக்கூடிய பசி, நோய், துக்கம், கவலை எல்லாம் அந்த மக்கள் சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா அவன் பட்ட கவலை என்ன தெரியுமா? மௌத்து நேரத்துல கேட்பாங்களே, நீங்க வந்து என்ன உங்களுடைய கவலை என்ன கேட்கும் பொழுது நாளைக்கு அல்லாஹ் தாலா குர்ஆன் அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். என்ன சொல்ல தெரியுமா? மம்தாஸ் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன், குற்றவாளிகளே இந்த நாள்ல நீங்க என்ன செய்யுங்க, நல்ல மக்களுக்கு நீங்க வந்து பிரிஞ்சு போங்க. அல்லாஹ் என்ன செய்வான்? அல்லாஹ் சொல்லுவான், நல்ல கூட்டத்திலிருந்து நீங்க குற்றவாளி தனியா அல்லாஹ் பிரிச்சிடுவான். அப்ப அந்த கூட்டத்துல என் பேர் இருக்குமான்னு பயப்படுறேன்னு சொன்னாங்க. யார் சொல்றதுங்க? சஹாபாக்கள். அவன் பட்ட கவலை அந்த மாதிரி. இந்த உலக கவலை இல்ல, அந்த கவலை. அப்போ நம்முடைய பட்டி, நம்முடைய பேர் வந்து அந்த பட்டியலில் இருக்கிறதா? அது கவலைப்படுமா இல்லை? நம்ம கண்டிப்பா கவலைப்படதான் ஆகணும். இந்த கவலை விடுங்க, இது கண்டிப்பா அல்லாஹ் தீர்த்து தருவான். நாளைக்கு ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கும் பொழுது அதான் பெருசா தெரியும். இங்க வந்து ஒரு தொழுகையுடைய நன்மை நமக்கு தெரியாது, ஒரு திக்கர் நன்மை நமக்கு தெரியாது. ஏன்னு சொன்னா கண்ணால பார்க்கல. ஒரு சலாம் சொல்றது நன்மை நமக்கு தெரியாது, ஏன்னா சொல்ல கண்ணால பார்க்கல. ஆனா ஆகத்துல எப்படி சொன்ன அந்த நேரத்துல ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் அவன் சம்பாதித்த சம்பாதத்தை விட, செல்வத்தை விட அவன் என்ன பார்ப்பான் தெரியுமா? ஒரு நன்மை நமக்கு கிடைச்சா போதுன்னு பார்ப்பான். ஒரு நன்மை யாரும் தர மாட்டாங்களா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி. அந்த நாள் என்ன செய்வான் மனிதன் வந்து தன்னுடைய சகோதரன் விட்டு விரண்டு ஓடுவான். அல்லாஹ் சொல்றான், அந்த நாள்ல என்ன செய்வானா, தன் சகோதரர் இந்த உலகத்துல வந்து சகோதரர் என்ன செய்வார், சொத்துல பாதி பங்கு கொடுத்திருப்பாங்க பூமியில வாழும் பொழுது. அந்த சகோதரருக்கு துன்பம் சொன்னா நாம் துடிச்சு போயிருப்போம் இந்த பூமியில வாழும் பொழுது. ஆனா மறுமை நாள்ல அந்த சகோதரர் பார்த்து என்ன செய்வாரா, நம் நன்மை வந்து பறித்து விடுவானு பயந்து என்ன செய்வாரா, இவர் பயந்து விரண்டு ஓடுவார். அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி. அது மட்டுமல்ல, வ உம்மிஹி, அவருடைய தாயாரை விட்டும் விரண்டு ஓடுவார். வ அபீஹி, அவருடைய தந்தையை விட்டும் விரண்டு ஓடுவார், பயந்து ஓடுவார். எங்க நம்ம அம்மா நம்ம நன்மை பறிச்சிருமோ, நம்ம அப்பா நன்மை பறிச்சிருவாங்களோ, பயந்து ஓடுவார். அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான்.
வசாஹிபதிஹி, அது மட்டும் இல்ல, அவனுக்கு இந்த உலகத்துல உயிருக்கு உயிரா நேசித்த மனைவி விட்டு என்ன செய்வான்? பயந்து ஓடுவான். மனைவி மீது யாரும் அன்பு நேசிப்பாங்களா இந்த உலகத்துல? கட்டின மனைவிக்காக என்ன செய்வாங்க? பெத்த அப்பா அம்மா விட்டு போற போல உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இன்னைக்கு. என்ன பார்க்காங்க சொன்னா, மனைவி பிடிக்கலாங்க, எங்க அப்பா தனியா வச்சுட்டேன், எங்க அம்மா தனியா வச்சுட்டேன், என்ன மனைவி மேல ஒரு பாசம் அப்பதானே போயிட்டு இருக்கு இன்னைக்கு. ஆனா அல்லாஹ் சொல்லி காட்டுறா, மறுமை நாள் எப்படி சொன்னா வசாஹிபதிஹி, தன்னுடைய மனைவி விட்டு என்ன செய்வான்? மனைவி விட்டு அவன் வந்து பயந்து ஓடுவான். ஏன் தெரியுமா? எங்க அந்த மனைவி நம்ம நன்மையை வந்து பறித்துக் கொள்வாளோ என்று பயத்துல. அது மட்டுமல்ல, பனீஹி, அவன் ஆசை ஆசையாக பெற்றெடுத்த தன்னுடைய பிள்ளையை விட்டு என்ன செய்வான்? மகன் மகளை விட்டு வெறுத்து பயந்து ஓடுவான். அப்ப என்ன சொன்னா, மறுமை நாள்ல யாரும் யாரை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இதான் விஷயம். இந்த உலகத்தில் நாம் சந்திக்கக்கூடிய கவலை துன்பத்துக்கு வந்து நமக்காக கவலைப்படுற ஒரு குரூப் இருக்கு. கண்டிப்பா என்ன செய்வாங்க? கவலைப்படுறாங்க, பாடுபடுவாங்க. நம்ம வந்து எதாவது நம்ம வந்து வீரத்தை நம்ம வந்து காப்பாற்ற மாட்டோம் என்ன செய்வாங்க? ஒரு சாரா வந்து பாடுபடுறாங்க. இது உலகத்தின் நியதி. ஆனா ஆகிரத்துல எப்படி தெரியுமா? யாரும் யாருக்காகவும் கவலைப்பட மாட்டாங்க. தன்னை பற்றி வந்து கவலைப்படுவாங்க. லிகுல்லி மிரிஇம் மின்ஹும் யௌம இதின் ஷஅனு யுக்னி. அந்த நாள்ல ஒரு மனுஷன் எப்படி தெரியுமா? தன்னுடைய கவலை தான் இருப்பான். தன்னுடைய நிலை என்ன ஆகுமோ. எப்ப நான் என்ன தெரியுமா, இந்த உலகத்தை பத்தி நம்ம சாதாரணமா நம்ம வந்து நினைச்சிட வேணாம், இதை கவலைப்படணும். ஆனா இதை விட அதிகமா எது கவலைப்படணும் தெரியுமா? ஆகிரத்தை பத்தி கவலைப்படணும். ஏன்னா அதான் நீண்ட நெடிய வாழ்க்கை. அப்ப எதுக்கு சொல்ல சொன்னா, கியாமத்து நாள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வா? சில பேர் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு வகையில அதை ஈமான மக்கள் அல்லாஹ் எப்படி சொன்னா, ஒவ்வொரு கட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு துன்பத்தை விட்டு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு கொடுப்பான். நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? இப்போ வந்து மௌத்தாயிட்டாங்க சொன்னா கபர்ல என்ன செய்வாங்க? கபர்ல வந்து நல்ல மக்களா நல்லா என்ன செய்வான்? அந்த மக்கள் வந்து நல்ல முறையில் நல்லா தூங்க வைப்பான். சொர்க்கத்துடைய வாசனை அங்க வரும், சொர்க்கத்துக்கு காற்று வரும். இந்த அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த மக்களுக்கு அந்த வகையில் ஒரு ராகத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். கியாமத்து வந்துச்சுன்னு சொன்னா, கியாமத்து நாள் எப்படி சொன்னா, அந்த மஹ்ஷர் பெருவெளியில எப்படி தெரியுமா? தாகத்திற்கும் மக்களுக்கு வந்து ஹவுதுல் கௌசர் மூலமா அல்லாஹ் என்ன செய்வான்? ஒரு சில மக்களுக்கு வந்து ஹவுதுல் கௌசர் தண்ணீரை வந்து குடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். ஒரு சில மக்கள் இருக்கிறாங்க, அல்லாஹ் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அந்த மக்கள் எப்படின்னு சொன்னா, அதாவது 7 வகை நபர்கள். 7 வகை நபர்கள் என்னன்னு சொன்னா, இந்த உலகத்துல அவங்க 7 வகையான அமல்கள் செஞ்சதுனால அல்லாஹ் சில மறுமையினால தன்னுடைய அர்ஷு கீழ் அல்லாஹ் தான் தங்க வைக்கிறார். மஹ்ஷர் மைதானத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அதாப் இருக்குங்க. அது பெரிய அதாப் என்ன தெரியுமா? அதாவது மஹ்ஷர் மைதானம் அல்லாஹ் நிக்க வைக்கும் பொழுது சொல்லுவாங்க இல்லையா, சூரியன் வந்து கிட்ட நிற்கும், சூரியன் ஒளி நம்ம தாங்க முடியாம என்ன செய்வாங்க? வேர்த்து மக்கள் வந்து தன்னுடைய வேர்வையில மூழ்கிட்டு இருப்பாங்க.
அந்த நேரத்தில் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அல்லாஹ் தஆலா எங்கிருந்து அல்லாஹ் தஆலா காப்பாற்ற மாட்டானா? எப்ப அல்லாஹ் தஆலா விசாரணை முடிச்சா முடிஞ்ச அந்த தீர்ப்பு அல்லாஹ் தஆலா வழங்குவா? இந்த கவலை தான் இருக்குமா? இப்ப என்னன்னு சொன்னா இதுல வந்து ஒரு சாரார் என்ன செய்யறா, ஒரு 7 வகை நபருக்கு அல்லாஹ் தஆலா எப்படி சொன்னா அந்த அதாபிலிருந்து அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு கொடுக்கிறான். என்ன அதாபு சொன்னா அது மஹ்ஷர் அதாபுல அல்லாஹ் என்ன செய்யறா, தன்னோட அர்ஷிற்கு கீழ் அல்லாஹ் தஆலா 7 நபர் வந்து அல்லாஹ் தஆலா தங்க வைக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. இந்த ஹதீஸ் எல்லாம் போய் பார்க்க போறோம். ஏன் சொன்னா நாம வாழ்க்கையில இந்த 7 வகையில சொல்லுவாங்க இல்லையா, 7 விஷயத்துல நம்ம ஏதாவது நம்ம பின்பற்றா கூட போதும், அல்லாஹ் தஆலா என்ன செய்வா, ஒரு வகையில் நம்ம அல்லாஹ் தஆலா நம்ம ஆখিরাத்துல வந்து அந்த கவலை விட்டு அல்லாஹ் தஆலா அல்லாஹ் வந்து பாதுகாப்பு கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க பாருங்க, சபஅத்துன் 7 வகை மனிதர்கள், யுதில்லுஹுமுல்லாஹு ஃபி தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு, நிழலே இல்லாத அந்த நாள்ல அல்லாஹ் என்ன செய்வான், தன்னுடைய அர்ஷுக்கு கீழ் அல்லாஹ் தஆலா அந்த மக்கள் வந்து அல்லாஹ் தங்க வைப்பா சொல்லிட்டு சொல்றாங்க. முதல் வகை நபர் யார் தெரியுமா? இமாமுன் ஆதிலும், நேர்மையான நீதியான தலைவர், அரசர், மன்னர். இப்படி என்ன வச்சுக்கலாம். இமாமோட வார்த்தைக்கு பல அர்த்தம் இருக்குங்க. நம்முடைய பள்ளி நம்ம காலத்துல இருக்கிற இமாம் என்ன சொல்லுவோம், பள்ளியில் இமாம் தான் இமாம் பண்ணா இமாம் சொல்லுவோம். அதான் நம்முடைய அர்த்தம் வச்சா அதுதானே. ஆனா அரபியில் பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தம் கொள்ளலாம். இமாமோட வார்த்தைக்கு இதுல என்ன சொல்லப்படுது சொன்னா நீதியான தலைவர், நீதியான அரசர், நீதியான மன்னர். சரி, நீதி என்பது பொதுவானது தானே. நீதி எல்லாம் நீதி தான் அல்லாஹ் தேவை, அல்லாஹ் தஆலா வந்து நன்மை தருவான். இது வந்து பொதுவான விஷயம். எதுக்கு வந்து அந்த தலைமைத்துவத்தை அல்லாஹ் தஆலா சேர்த்து வைக்கணும்? தலைவரா இருக்கும் பொழுது அது நீதி என்பது ஏன் வந்து அந்த மாதிரி தலைவரா இருக்கும் போது ஒரு நீதியாக நடந்தாங்க சொன்னா எதுக்கு அல்லாஹ் தஆலா வந்து இந்த சிறப்பு அல்லாஹ் தஆலா கொடுக்கணும்னு சொல்லி சிந்திச்சு பார்க்கப்பட்டது தெரியுமா? ஒரு மனிதர் வந்து தவறான பாதைக்கு போவதற்கு காரணமே தலைமை தான் இல்லைங்களா? ஏன்னா அது வழி இருக்கா இல்லையா? நம்ம வந்து ஒரு தலைமை பொறுப்பு என்ன செய்வோம், எது வேணா செய்யலாம், நம்ம நினைச்சுதான் சட்டம் சொல்வது ஏற்கலாம். ஆனா அந்த நேரத்தில் யார் வந்து தன் மனம் போன போகல வாழாம நீதியோடு யார் வாழ்வார்களோ, தனக்கு முன்னாடி இருக்கிற நபர் வந்து நம்ம பிடிக்காத நபர் இருந்தாலும் சரி, அவன் நீதி இருக்குமையானா வந்து நம்ம அதுக்கு திரும்ப யார் வந்து வழங்குவாங்களோ அல்லாஹ் என்ன செய்ய தெரியுமா? அந்த மனிதருடைய நீதியை பாராட்டி அல்லாஹ் தரவுக்கு பரிசு என்ன தெரியுமா? கியாமத்து நாள்ல தன்னுடைய அர்ஷுக்கு அல்லாஹ் தஆலா தங்க வைக்கிறார். எது வரைக்கும் தெரியுமா? மஹ்ஷருடைய அந்த தீர்ப்பு முடிகிற வரைக்கும். மஹ்ஷர் தீர்ப்பு எவ்வளவு காலம் ஆகுங்க? இதை சொல்லுவாங்க 1000 ஆண்டு காலமா. ஒரு நாள் என்பது என்னங்க? மஹ்ஷருடைய ஒரு நாள் என்பது 1000 ஆண்டு. இந்த பூமியில 1000 ஆண்டு என்ன காலம் இருக்கும்போது மஹ்ஷருடைய ஒரு நாள். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறது தெரியுமா? அந்த நாள்ல வந்து அந்த மக்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறா? அந்த மஹ்ஷருடைய அதாபில் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு கொடுக்கின்றான். தன்னுடைய அர்ஷுக்கு கீழ் அல்லாஹ் தங்க வைக்கிறான். ரெண்டாவதாக அல்லாஹ் ரெண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, வ ஷாபுன் நஷா ஃபி இபாதத்தில்லா. வ ஷாபுன் ஒரு வாலிபர், வாலிப பருவத்தை எட்டியவர்கள். எப்படி வந்து வாலிபத்தை கழிச்சா தெரியுமா? நஷா ஃபி இபாதத்தில்லா, தன் அல்லாஹ்வுடைய இபாதத்திலேயே தன்னுடைய வாலிபத்தை கழித்த வாலிபர்.
அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்வது மிகப்பெரிய எல்லா விஷயம், பொதுவான விஷயம் தானே. ஆனா அதே நேரத்துல வந்து எல்லா தவறும் செய்யக்கூடிய அளவுக்கான ஆற்றல் இருந்தும் கூட ஒருத்தர் என்ன செய்யறாரு, அல்லாஹ் தாலா இபாதத்திலே தன் வாலிபத்தை கழித்தாரு சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறா, அந்த வாலிபருக்கு அல்லாஹ் என்ன செய்யறா, கியாமத்து நாள்ல தன்னுடைய அர்ஷுக்கு அல்லாஹ் தாலா தங்க வைக்கின்றார். அல்லாஹ் தங்க வைக்கிறார். ஏன் தெரியுமா? அவர் வந்து என்ன செய்யல, எல்லாமே செய்ய முடியும், எல்லா தவறும் செய்ய முடியும், ஆனா செய்ய மாட்டார். மாம்சத்துக்கிட்ட பள்ளிக்கு வந்துருவார், ரமலான் மாசம் நோன்பு வைப்பார், என்னென்ன அமல் செய்ய முடியுமோ இந்த வாலிபத்தின் சக்தியை வந்து எந்த வகையில வந்து அல்லாஹ்வுடைய அந்த பாதையில செலுத்த முடியுமோ அந்த வகையில என்ன செய்வார், அல்லாஹ்வுடைய பாதைக்காக தன் வாலிபத்தை கழிப்பார் அவர். அப்ப அல்லாஹ் என்ன செய்ய தெரியுமா, அந்த வாலிபருக்கு தன்னுடைய அர்ஷுக்கு அல்லாஹ் தஆலா தங்க இடம் கொடுக்கின்றார். மூணாவதாக சொல்லி காட்டுறாங்க, வரஜுலுன் கல்புஹு, வரஜுலுன் ஒரு மனிதன். எத்தகைய மனிதன் தெரியுமா? கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜிதி, சதா நேரமும் பள்ளியோட தன்னுடைய உள்ளத்தை இணைத்த மனிதன். உடம்புக்கு இருக்காதுங்க, வெளியதான் இருப்பாரு, வியாபாரம் செஞ்சுட்டே இருப்பாரு. அதுக்காக பள்ளியில உட்காந்து மார்க்கு சொல்லவே இல்லை. மார்க் எந்த சொல்றது, நீங்க வேலைக்கு போங்க, வியாபாரம் செய்யுங்க, தன் குடும்பத்தில் இருங்க, எல்லாம் இருங்க. ஆனா கல்பு என்ன செய்யும், பள்ளியோட இணைஞ்சிருக்கும். எப்ப பாம்பு சொல்லுங்க, எப்ப பள்ளிக்கு போகலாம், எப்ப பாம்பு சொல்ல, எப்ப பள்ளிக்கு போகலாம். இது ஒரு அமல். இந்த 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 இத்தகைய நபர்களுக்கு அல்லாஹ் நம்ம கியாமத்தினால அல்லாஹ் தாலா தன்னுடைய அர்ஷுக்கு அல்லாஹ் தாலா தங்க அல்லாஹ் வந்து இடம் தருகின்றான். எங்க பார்த்தா சரி என்ன செய்வாங்க, பள்ளிவாசல் பாம்பு தான் அந்த பள்ளிக்கு போயிடுவாங்க, எந்த பள்ளியா இருக்கட்டும். இது அந்த அல்லாஹ் தாலா விரும்பக்கூடிய அமல். நாலாவது அம்சம் நான் சொல்லி காட்டுறாங்க, ஒரு ரஜுலானி, இரண்டு மனிதர்கள். அந்த இரண்டு மனிதர் எப்படி சொன்னா, தஹாபா ஃபில்லாஹி இஜ்தமா அலைஹி வ தஃபர்ரகா அலைஹி. தஹாபா ஃபில்லாஹி, அல்லாஹ்வுக்காகவே நேசம் கொண்ட இரண்டு மனிதர்கள். அல்லாஹ்வுக்காக நேசிப்பது. ஏன்னா நீ நேசம் என்பது பல வகையாயிடுச்சு இன்னைக்கு. குறிப்பா வந்து எப்படின்னு சொன்னா இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா, நம்ம உலகத்துல நேசம் எப்படி சொன்னா தனக்கு ஒரு ஆதாயம் இருக்கும், நம்ம என்ன செய்வோம், நம்ம நேசம் கொள்வோம். அதான் இன்னைக்கு குறிப்பாக உலக ஆதாயங்கள். ஆனா நபிசல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, தஹாபா ஃபில்லாஹி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி மட்டுமே நேசம் கொள்ளக்கூடிய இரண்டு நபர்கள், இரண்டு மனிதர்கள். எப்படி சொன்னா இஜ்தமா அலைஹி, அவர் வந்து ஒன்றாக இருப்பது என்ன தெரியுமா, அல்லாஹ்வுக்காக தான். நல்ல பொண்ணு இருக்குங்க, நான் நேசம் கொள்றேன், நான் வந்து நட்பு கொள்றேன். சரி, அதே நேரத்துல முரண்பாடு வந்துச்சு, பிரிச்சு அதுக்கு என்ன காரணமா இருக்கும், அதுவும் அல்லாஹ்வுக்காக தான். தஃபர்ரகா அலைஹி, ஒன்று சேர்வதும் பிரிவது என்னங்க, அல்லாஹ்வுக்காக மட்டுமே இருக்கு என்பதாக நபிசல்லா சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுக்காக மட்டுமே நேசம் கொள்ளக்கூடிய இரண்டு மனிதர்கள். அதுக்கு அர்த்தப்படியாக நபிசல்லா சொல்லி காட்டுறாங்க, ரஜுலுன், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் என்ன செய்யறார், கியாமத்து நாள்ல தன்னோட அர்ஷுக்கு அல்லாஹ் தஆலா தங்க இடம் தருகின்றான். எத்தகைய மனிதர் தெரியுமா, இந்த ஆத்துஹு இம்ரஅத்துன், ஒரு பெண் என்ன செய்யறா? தவறான பாதைக்கு அழைக்கின்றார். தவறான செயல் செய்ய பெண் வந்து அழைக்கிறார். ஆனா சாதாரண பெண் இல்லைங்க. இந்த பெண் எப்படிப்பட்டது தெரியுமா? தாத்த மன்சபின் வ ஜமாலின், நல்ல குல கோத்திரம் உள்ள, நல்ல உயர்ந்த குலம் உள்ள, உயர்ந்த கோத்திரத்தை சார்ந்த பெண். வ ஜமாலின், நல்ல பேர் அழகுள்ள பெண் என்ன செய்யறா? அவள் அழைக்கிறார். இவ போல அவள் தவறான பாதைக்கு அழைக்கிறார் சொல்லும் பொழுது அவன் சொல்றாரு என்ன தெரியுமா? ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ், அல்லாஹ் தாலா பயப்படுறேன், நான் வரமாட்டேன், அல்லாஹ் தாலா அச்சம் கொள்றேன். இந்த வார்த்தை சொல்றாங்க. கூப்பிடுறது யாருங்க? நல்ல அழகா அழகுள்ள பெண். அதை சொல்றாங்க, தாத்த மனுஷனே ஒரு ஜமாலி, பேரழகுள்ள ஒரு பெண். அதை வந்து உயர்ந்த கோத்திரத்துக்கு நல்ல வசதி வாய்ப்பு இருக்கு, பெரிய கோத்திரம், பெரிய பெரிய யாரை வந்து கேள்வி கேட்க முடியாது. இந்த நிலையில இருக்க பெண் என்ன செய்ய சொன்னா தவறான பாதைக்கு கூப்பிட்டாலும் கூட என்ன செய்யறாங்க? இன்னி அகாஃபுல்லா, நான் அல்லாஹ் தஆலா பயப்படணும்னு சொல்லி ஒருத்தர் சொல்றான்னு சொன்னா அந்த நபருக்கு அல்லாஹ் என்ன செய்யறா? அந்த ஒரு காரியத்துக்காக அல்லாஹ் தஆலா பரிசு என்ன தெரியுமா? கியாமத்து நாள்ல தன்னுடைய அர்ஷுக்கு அல்லாஹ் தஆலா தங்க இடம் தருகின்றார். இன்னைக்கு நான் சொல்ற விஷயம் நமக்கு கண்ணுக்கு தெரியாதுங்க. ஆனா கியாமத்து நாள் அல்லாஹ் தஆலா தரும் பொழுது ஆஹா இதெல்லாம் பெரிய ரஹ்மத் நினைப்போம் நாம. நீங்களா இன்னைக்கு தெரியாது, ஆனா கியாமத்து அல்லாஹ் காட்டுவான் கண்டிப்பா. எல்லாருக்கும் காட்டுவான், இவருக்கு காட்டுவான், உங்களுக்கு காட்டுவான், எல்லாம் அல்லாஹ் காட்டுவான். காட்டும்போது கண்டிப்பா என்ன செய்வான்? அதெல்லாம் இதுதான் ரஹ்மத்துன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இல்லைங்களா? அப்ப சொல்லி அப்ப பாருங்க என்ன சொன்னா சிந்திச்சு பார்க்கணும். என்ன காரணம் தெரியுமா? இன்னைக்கு சமூக வலைதளத்தை பாக்குறோங்க, சர்வசாதாரணமா பார்த்தா ஆணு பெண் நட்பு கொள்வது இல்லைங்களா? இந்த மார்க்கம் கூடுமா கூடாதா யாரும் அதை பார்த்து கவலைப்படுறதே இல்லை. நட்பு என்பது சர்வசாதாரணமாகி போச்சு. தவறு எல்லை மீறிய நட்பு இல்லைங்களா? எல்லை மீறிய நட்பு இது மார்க்கம் வந்து சொல்வதே இல்லை, மார்க்கம் தடை செய்யுது. அப்ப எந்த வகையிலும் சரி நாம் நேர சந்திக்க வேண்டாம், முகம் பார்க்க வேண்டாம். நீங்க வந்து ஒருத்தர் சேட் பண்ணாலும் கூட தவறுதான் மார்க்கத்துல. நபி சொல்றாங்க, ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண்ணும் இருக்கும் நேரத்தில் மூன்றாவது யார் இருப்பாங்க? சைத்தான் இருப்பா. நீங்களா? நீங்க ஒரே ரூம்ல தங்க வேணாம். இன்னைக்கு எங்க வேணா இருக்கலாம், அவங்க எங்க இருக்கணும், நம்ம எங்க இருக்கலாம். ஆனால் தனிமையில சேட் பண்ணாலும் கூட அது என்னங்க, அதுல மூணாவது சைத்தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்ப தவிர்த்துக் கொள்ள வேண்டும். தேவையற்ற பேச்சு, தேவையற்ற செயல்கள், தேவையற்ற ஒரு சங்கை, தேவையற்ற இஷாரத் எதுவும் நம்ம வந்து செய்யக்கூடாது மார்க்கத்துல. அப்ப இந்த மாதிரி யார் தவிர்த்துக் கொள்வார்களோ, என்ன காரணம்? இன்னி அகாஃபுல்லா, நான் அல்லாஹ் தஆலா பயப்படுறேன். இப்ப இந்த அச்சம் இருக்குமே ஆனால் அந்த நபருக்கு அல்லாஹ் தரப்பு பரிசு கியாமத்தினால தன்னுடைய அர்ஷுக்கு அல்லாஹ் தஆலா தங்க வைக்கின்றான். அதுக்கு அடுத்தபடியாக வ ரஜுலுன், ஒரு மனிதருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? மறுமையின் அர்ஷுக்கு அல்லாஹ் தங்க வைக்கின்றான். எந்த மனிதன் தெரியுமா? சத்தக்க சதக்கத்தின், அவர் சதக்கா பண்றாரு. நான் சொல்ற இந்த விஷயம் எல்லாம் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய அமல்கள். ஆனா எப்படி செய்யறது முக்கியம். இது நம்சால சொல்றாங்க, சத்தக்க, அவர் சதக்கா செய்யறாரு. எப்படி செய்யறாரு? ஃபஅக்ஃபாஹா, அது மறைவா செய்யறாரு.
சதக்கா எப்படி பண்றாங்க? மறைவா செய்யறாரு. அவர் சதக்கா செஞ்சிருப்பாரா? மக்கள் தெரிய வாய்ப்பு கிடையாது. ஆனா சதக்கா செஞ்சிருக்கிறாரு. எப்படி செய்யறாரு தெரியுமா? ஹத்தா லா தஅலமு ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு. அவருடைய வலது கை, வலது கரம் கொடுப்பதை இடது கரம் என்ன செய்யாது? தெரியாது. அவ்வளவு மறைவாக செய்யக்கூடிய சதக்கா செய்யும் நபருக்கு அல்லாஹ் தருகிற பரிசு என்ன தெரியுமா? கியாமத்து நாள்ல தன்னுடைய அர்ஷுக்கு அல்லாஹ் தஆலா தங்க வைக்கின்றார். சதக்கா செய்வது நம்ம சதக்கா பண்றதா செய்யறோம் இல்லைங்களா? ஆனா பெரும்பாலும் பார்த்தா நாம் செய்ய சதக்கா நாம அழிச்சுட்டு உட்கார்ந்து இன்னைக்கு இல்லைங்களா? அதான் சொல்லுவாங்க, சதக்கா செய்வது கொடுப்பது ஒன்பது, கொடுப்பது என்பது மட்டும் இல்லைங்க, அதுல வந்து வாங்கக்கூடிய நபருடைய கண்ணியம் அதில் அடங்கி இருக்கு. மார்க்கம் தானே சொல்லுது, வாங்கக்கூடிய ஒரு நபருடைய கண்ணியம் அதில் அடங்கி இருக்கு. நான் விண்ணப்பம் செய்யற நேரத்துல போட்டோ போட்டு காமிச்சிருவாங்க இன்னைக்கு. அது வந்து கஷ்டப்படும் போது முகம் தெரியாம இருப்பாரு. ஆனா தன் கஷ்டம் போக்குவரத்து உதவி செய்யும் பொழுது என்ன செய்யறோம்? போட்டோ தரும்போது போட்டோ பிடிச்சி போடுறாங்க இன்னைக்கு. பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல பாக்குறோமா இல்லை? இன்னைக்கு இந்த நேரத்துல உதவி பெற்ற நபர்கள் இது பக்கம் நம்ம நல்லது சொல்ல கெட்டது சொல்ல தெரியல. ஆனா இன்னைக்கு வந்து பார்க்கும் பொழுது என்ன தெரியுமா? இவ்வாறு செய்யும் சதக்கா என்ன தெரியுமா வகையில அல்லாஹ் தஆலா அல்லாஹ் மறுத்துடுறான். அப்ப யார் வந்து மறைவான முறையில சதக்கா செய்யறாங்க, ஆனா யாருக்குமே சொல்றது கிடையாது, அல்லாஹ்க்காக செய்யும் சதக்கா இது. அந்த மாதிரி யார் சதக்கா செய்வாங்களோ அந்த நபருக்கு அந்த ஒரு நன்மைக்காக வேண்டியுமே செய்யற பரிசு அல்லாஹ் தஆலா பரிசு தெரியுமா? கியாமத்தில் அல்ல, தன்னுடைய அர்ஷுக்கு அல்லாஹ் தஆலா தங்க இடம் தருகின்றான். அதுக்கு அடுத்தபடியாக ஏழாம் நபர் ரஜுலுன், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சில கியாமத்தில் அல்ல தன் அர்ஷுக்கு தங்க அல்லாஹ் இடம் தருகின்றான். எப்படிப்பட்ட மனிதன் தெரியுமா? தக்கரல்லாஹ காலியா. தக்கரல்லாஹ், அல்லாஹ் தஆலா வந்து நினைக்கிறார், அல்லாஹ் பத்தி நினைக்கிறாரு. எங்க தெரியுமா? சபையில அல்ல, காலியா, தனிமையில. சபையில நண்பது அது வந்து சாதாரண விஷயம். தனிமையில ஒருத்தர் இருக்கிறாரு, தவறு செஞ்சாலும் யாரும் கேட்க முடியாது, பார்க்க முடியாது, என்ன வேணா செய்யலாம். ஆனா அல்லாஹ் தஆலா எந்த திக்ர் அல்லாஹ் தஆலா வந்து அல்லாஹ் விரும்புறார் தெரியுமா? தக்கரல்லாஹ் ஹாலியா, தனிமையில் என்ன செய்யற தெரியுமா? அல்லாஹ் தஆலா நினைச்சு பார்க்கிறாரு, அல்லாஹ்வுடைய வல்லமை நினைச்சு பார்க்கிறாரு. அந்த வல்லமையின் காரணமாக ஃபஃபாலத் ஐனாஹு, அவனுடைய இரண்டு கண்கள் என்ன செய்து கண்ணீர் பொழிகிறது. சபையில் அழுவலங்க, துவா கேட்கும்போது அழுவல, சபையில வந்து கத்தி கத்தி துவா கேட்டு அழுவல. அந்த அழுகைக்கு மதிப்பு இருக்கா என்னமோ தெரியாது. அது எந்த அழுகைக்கு மதிப்பு இருக்கு தெரியுமா? தனிமையில ஒருத்தர் வந்து தன் தவறை எண்ணி கொண்டு அல்லாஹ்வுடைய வல்லமை எண்ணி கொண்டு ஒருத்தர் வந்து கண்ணீர் சிந்தனை சொன்னா அந்த ஒரு துளி கண்ணீருக்கு என்ன இருக்கு? நரகத்தில் நெருப்பு அணைக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு துளி கண்ணீருக்கு பவர் இருக்கிறது. சொல்லுவாங்க இல்லையா, இரண்டு துளிகளா? ஒரு துளி என்ன தெரியுமா? ஒரு மனிதன் வந்து அல்லாஹ்வுடைய அச்சத்தை எண்ணி அழக்கூடிய அந்த ஒரு கண்ணீருக்கு என்னது, ஒரு துளி கண்ணீருக்கு என்னங்க நரகத்தை அணைக்கக்கூடிய பவர் இருக்கிறது. அதே போல அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்து ஷஹீத் ஆக்கக்கூடிய ஷஹீதுடைய ஒரு துளி ரத்தம் இருக்கு இல்லையா, அது பூமியில் சென்று அது ஒரு துளி ரத்தத்தை இருக்கு. அல்லாஹ்வுடைய அந்த கோபத்தை தணிப்பதற்கு அது ஒரு துளி ரத்தத்துக்கு பவர் இருக்கிறது. அப்ப சிந்திச்சு பார்க்கணும், எப்படி நம்ம அல்லாஹ் திக்ர் பண்றோம்? சபையிலையா அது பப்ளிக்காகவா அது மறைவாகவா?
எல்லாமே சரிதான். ஆனா நம்முடைய நன்மைக்கு வேணும் சொல்லி என்ன தெரியுமா செய்யணும்? மலிவான முறையில் அல்லாஹ் என்ன செய்யணும்? யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு, யா அல்லாஹ் இந்த ரஹ்மத்தை செய், யா அல்லாஹ் நான் பாவியான மனிதன், யா அல்லாஹ் நான் அமல குறை வச்சிருக்கிறேன், என்ன செய்யணும்? அல்லாஹ் துஆ கேட்டு கேட்டு கண்ணீர் சிந்த வேண்டும். நான் அழுவது வந்து வெளியே பப்ளிக்கா தெரியணும் அவசியம் இல்லை, மறைவு அல்லாஹ் கூட தெரிஞ்சா போதும். அந்த நபருக்கு அல்லாஹ் தாலா என்ன தெரியுமா செய்யலாம்? கியாமத்து நாள்ல அந்த ஒரு நன்மைக்காக வேண்டி அல்லாஹ் தாலா பரிசு என்ன தெரியுமா? கியாமத்து நாள்ல தன்னோட அர்ஷுக்கு அல்லாஹ் தாலா தங்க இடம் தருகின்றார். அப்ப என்ன சொன்னா கியாமத்து நாள்ல பார்க்கும்போது லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் யௌமைதின் ஷஅனு யுக்னி. இதுதான் ஆரம்பத்தில் நான் சொன்ன ஆயத் அதுதான். அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒவ்வொரு மனிதரும் என்ன சொன்ன தன்னுடைய வாழ்நாள் கியாமத்து நாள்ல தன் நிலைமை என்னவாகும் என்று என்ன செய்வார்? கவலைப்பட்டுக் கொண்டு இருப்பார். அந்த கவலைக்கு என்ன செய்யணும்? நாம தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். யாரும் வரமாட்டாங்க அங்க. இந்த உலகத்தை நாம் கவலைப்பட்டா துன்பப்பட்டா நமக்கு வந்து உதவி செய்ய பல பேர் இருக்கு, அல்லாஹ் நியமிச்சிருக்கிறான். ஆனா கியாமத்து நாள்ல வத்தகு யௌமன் லா தஜ்ஸி நஃப்சு அன் நஃப்ஸின் ஷைஆ. வத்தகு யௌமா, ஒரு நாளை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் துன்யா பத்தி அல்லாஹ் பயப்பட சொல்லல, உலகத்தை பத்தி அல்லாஹ் பயப்பட சொல்லல. அல்லாஹ் சொல்ற வத்தகு யௌமன், ஒரு நாளை நீங்க பயந்து கொள்ளுங்கள். லா யஜ்ஸி நஃப்ஸ நஃப்ஸின் ஷைஆ, எந்த ஒரு ஆன்மாவும் பிறிதொரு ஆன்மாவுக்கு எந்த நன்மை செய்ய முடியாது. வலா யுக்பலு மின்ஹா ஷஃபாஅத்துன், எந்த ஷஃபாஅத் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப அந்த நாளில் வந்து அஞ்சி வாழும்போது கண்டிப்பா அல்லாஹ் என்ன செய்வான்? கியாமத் நாள்ல நாம் பூமி அதுக்கு வாழ்க்கை தான் பூமியில் வாழணும், அதுக்கு வாழ்க்கை வாழ வேண்டும். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு என்னையும் உங்களையும் வந்து அத்தகைய மக்களாக ஆகிரத்தை எண்ணிக்கொண்டு பூமியில் வாழும் மக்களாக ஆக்கி விடுவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோட ஓதுவாங்க.